அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி இந்த பதிவில் மாருதி இண்டஸ்ட்ரீஸில் மேனுஃபேக்சரிங் பண்ணுற மிஷினரிஸில் 3 in 1 மிஷினை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த 3 in 1 machine பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன டைப் ஆஃப் மிஷின் கொடுத்துருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று மசாலா பவுட்ரு பண்ணுறதுக்கும், இன்னொன்று தானியங்கள் பவுட்ரு பண்ணுறதுக்கும், இன்னொன்று மிளகாய், மல்லி, மஞ்சள் இதுமாரி உடைக்கிறதுக்கோசரம் இந்த 3 மிஷின் கொடுத்துருக்கோம். இந்த 3 மிஷினையும் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு மோட்டரை வச்சு 3 மிஷின் நம்ம ஆப்ரேட் பண்ண போகிறோம். இந்த 3 மிஷினையும் நம்ம தனித்தனியாக தான் ஆப்ரேட் பண்ண போகிறோம். ஒரு அட்டன் டைமில் 3 மிஷின் ரன் பண்ண முடியாது. இது தனித்தனியாக ஆப்ரேட் பண்ணும்போது பெல்ட்டை வந்து சேஞ்ச் பண்ணும். அதுக்கு நம்ம லிவர் டைப் கொடுத்துருக்கோம். இதில் நம்ம ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிற மிஷின்னு மிளகாய், மல்லி, மஞ்சள், மசாலா ஐட்டம் எல்லாமே நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். ரெண்டாவதாக கொடுத்துருக்கிற மிஷின் வந்து தானியங்கள், அரிசி, கோதுமை, ராகி, கம்பு, கேழ்வரகு தானியங்கள் எல்லாமே பண்ணிக்கலாம். ஆயுர்வேதிக் பொருட்கள் பண்ணிக்கலாம். சத்து மாவு பொருட்கள் எல்லாமே பண்ணிக்கலாம். மாட்டு தீவனம் பர்பஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி மல்டியாக பண்ணிக்கலாம். மூணாவதாக கொடுத்துருக்கிறது மிளகாய், மல்லி, மஞ்சள், ஆயுர்வேதிக் பொருட்கள் எல்லாமே நம்ம ஹார்ட் மெட்டீரியல் எல்லாமே நொறுக்கிக்கலாம், உடச்சிக்கலாம். இந்த டைப் ஆஃப் மிஷின் தான் நம்ம கொடுத்துருக்கோம். இதில் நம்ம சொன்ன மாதிரி லிவர் டைப்ன்றது பெல்ட்டை வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கு. இந்த லிவர் டைப் இருக்கிறதுனால வீட்டில் இருக்க வயசானவங்க, பெண்கள், இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே ஈஸியாக ஆப்ரேட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த மிஷினை உங்கள் இடத்துல ஃபிட் பண்ணணுன்றதுனால உங்கள் நீங்கள் டைல்ஸ் ரூமாக இருக்கீங்க, அந்த இடத்துல பெட் போர்டு போடணும்னா அவசியம் கிடையாது. நம்ம வைப்ரேட்டிங் மவுண்டோட கொடுத்துருவோம். நம்ம வச்சு லொக்கேட் பண்ணிக்கலாம். இதனால் உங்களுக்கு வைப்ரேட் மவுண்ட் பாடுறதுனால உங்களுக்கு அதிர்வு வரும், மிஷின் மூவ் ஆகும், இந்த மாதிரிலாம் பயப்பட வேண்டாம். அதெல்லாம் எதுவுமே ஆகாது. நம்ம வீடியோவில் பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னா ஈஸியாக நம்ம பெல்ட்டை கழட்டி மாட்டிக்கலாம். உங்களுக்கு இதில் நம்ம 3 டைப் ஆஃப் மிஷின் கொடுத்துருக்கோம். இதில் MSR, SS இந்த மாதிரி டைப் ஆஃப் வேணும்னாலும் நம்ம மாடிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதில் 3 in 1 கொடுத்துருக்கோம். இப்போ வந்து சில்லி கேட்டால் தானியங்கள் இருக்கிற மிஷினு பிளேட் மில் கொடுத்துருக்கோம், ஃப்ளோர் மில் கொடுத்துருக்கோம். இல்லை எனக்கு வந்து 3 பல்வரைசராக வேணுனாலும் வச்சுக்கலாம். இல்லை 3 ஃப்ளோர் மில் வேணாலும் வச்சுக்கலாம் உங்களுக்கு. இல்லை எனக்கு 2 ஃப்ளோர் மில் ஒரு சில்லி கட்டர் இந்த மாதிரி டைப் ஆஃப் எந்த மாதிரி டைப் ஆஃப் வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். இதில் 2 in 1 model, 2 pulveriser வைக்கணும், ஒரு பல்வரைசர் ஒரு ஃப்ளோர் மில் வைக்கணும், இந்த மாதிரி எந்த மாதிரி கேட்டகரி வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். நம்ம மாருதி இண்டஸ்ட்ரீஸில் இந்த மாதிரி நிறைய டைப் ஆஃப் மிஷின் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்ககிட்ட ஸ்டார்டிங் 2 HPலேருந்து 100 HP வரையும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. சாப் கட்டர் கம் பல்வரைசர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட வாங்குற எல்லா மிஷினுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா service support and spare support வந்து தரமாக கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். நம்ம மாருதி இண்டஸ்ட்ரீஸில் வந்து மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் அண்டு ஸ்பேர் சப்போர்ட்டும் தரமாக இருக்கும். மிஷினோட குவாலிட்டி வைஸ் எல்லாமே தரமாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த மிஷின் வேணும்னா இந்த நம்ம டிஸ்பிளேல கொடுத்த கான்டாக்ட் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். இந்த மிஷின் ஆன இன்னும் வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும்னாலும் கேளுங்க, உங்களுக்கு கைடிங் பண்ணி கொடுப்பாங்க. இல்லை நீங்கள் மிஷினை வந்து நேரில் பார்க்கணும், உங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு மிஷின் தேவைப்படுது, அது வந்து நேரில் பார்க்கணுன்னாலும் வந்து நேரில் நம்ம கம்பெனியை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சத்தி மெயின் ரோட்டில் குருமபாளையம் என்ற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம லொக்கேட் ஆகிருக்கோம். நம்மளோட கம்பெனி 2008லேருந்து 2024 16 இயர்ஸாக நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணி வந்துட்டுருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாருக்காவது இந்த மாதிரி மிஷின் தேவைப்படுறதா இருக்கும், அவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.